Hello friends, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கங்குவா படத்தோட ரிவ்யூ. ரிவ்யூன்னு சொல்ல முடியாது, ரோஸ்ட்டுன்னு சொல்லலாம். கங்குவாவோட ஸ்டோரி அப்படின்னு பார்த்தா நிகழ்காலத்தில் ஒரு சூர்யா இருக்கிறாரு, அவருக்கு ஒரு பாஸ்ட் இருக்குது. அதை வந்து கனெக்ட் பண்ணி ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபேண்டசி ட்ராமா ஒன்று எனக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் எடுத்த உடனே என்ன காட்டுறாங்கன்னா, ஒரு பாட்டி, இந்த ட்ரைலர் பார்த்துருப்பீங்களா, ஒரு பாட்டி, அந்த பாட்டி செம போதையில் உட்காந்து அங்கே இருக்கிற சின்ன பசங்களாம் உட்கார வச்சு கதை சொல்லின்னு இருக்கும். இங்கே இறக்குறவங்க யாருமே யாருக்காக இறக்குறாங்க தெரியாம அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருக்கும். அதுலேருந்து கட் பண்ணால் சயின்டிஃபிக் ரிசர்ச் போர்ஷன், அதுலேருந்து கட் பண்ணால் சூர்யா வந்து இன்ட்ரோ இருக்குது, ஃபைட்டு, அவர் வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு ஒருத்தர் நடிக்கிறாரு. சரி ஓகே, இதாவது ஓகே. ஒரு சீனில் உள்ள பாத்ரூமில் போயிட்டு குளிச்சுன்னு இருக்கிறாரு. ஷவர்லாம் ஆன் பண்ணிட்டு தண்ணியெல்லாம் மேலே ஊற்றிட்டு குளிச்சுட்டு டவல் எடுத்து துவைச்சிட்டு அதுக்கப்புறமா வெளியே வரும்போது ரெண்டு பேர் வந்து இதுல இருந்து விழுறாங்க. இதெல்லாம் என்னடா இதெல்லாம், கேரக்டரோட பிஹேவியரே ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு சார், நேச்சுரலாகவே இல்லை, ரொம்ப கிரிஞ்சா இருந்துச்சு. அண்டு இந்த ரெடின் கிங்ஸ்லி இருக்காரு இல்லையா, அவர் வந்து dishapattani வந்து பெஸ்டின்னு கூப்பிட்றது தான். இதுதான் இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, டூ கே கிட்ஸ் அப்படின்னாலே இவங்க இந்த பெஸ்டி. அப்புறமா வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் மீம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த டரரா அப்படின்ற மாதிரி மியூசிக்கு, ஒருத்தனுக்கு ஃபேஸ் கார்டு ஃபேஸ் கார்டு போட்டு இவர் வந்து இந்த வேலையை பார்க்குறாரு, ஏஜென்ட் டீனா மாதிரியான இதெல்லாம் வந்து சுத்தமாக ஒர்க் அவுட்டே ஆகல, பயங்கர கிரிஞ்சாக இருந்துச்சு. அது இங்கே வந்து பவுண்டி ஹண்டர்ன்ற பேரில் இவங்களுக்கு dishapattani பண்ணுறதெல்லாம் ஒரு ஒரு கேங்ஸ்டர், அவனை பிடிக்க போறீங்க, அட்லீஸ்ட் அவனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குதா இல்லையா? அவனை போய் கயிறை கட்டி இழுத்துன்னு வரதும், அப்புறம் இவங்க இது வச்சிருப்பாங்க ஹேண்ட்கஃப், அதை போட்டு விளையாடின்னு இருக்கிறாங்க. என்னடா பண்ணிக்கிறீங்க நீங்க, பவுண்டி ஹண்டர்ஸா இல்லை பைத்தியக்காரங்களோடனே தெரியல, அந்த மாதிரி இருந்துச்சு.
இதுனா போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா?
கங்குவாவோட போர்ஷன் என்ன அப்படின்னா, ஒரு அஞ்சு தீவு இருக்கும். அந்த அஞ்சு தீவுக்கு ஒரு பேர் இருக்கும். அந்த பெருமாச்சின்ன தீவு வந்து சூர்யாவோட தீவு. ரோமானியர்கள் வந்து இந்தியா மேல படையெடுக்க வருவாங்க. போர் வீரர்களெல்லாம் வந்து ஆஹ் அவங்கள தங்க வைக்கிறதுக்கும் அவங்களுக்கு ட்ரைனிங் பண்றதுக்கும் ஒரு இடம் வேணும். அப்போ வந்து இவங்க தீவு வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீவை நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு போவாங்க. ஆனா அங்க இவரு போஸ் வெங்கட் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அவர் வந்து தீவுக்காரங்க எல்லாம் சாதாரணமான கிடையாது, இங்க போய் சண்டேலாம் போட்டு ஜெயிச்சிட முடியாது, இவங்களை வந்து வேற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு கேமராமேன் நட்டி வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அவரை கூட்டின்னு வந்து நீ உள்ள போயிட்டு அவங்க அவங்களோட கூட்டத்தோட எண்ணிக்கையை குறைக்கிற வேலையை பார்க்கறதுக்காக அனுப்பிவிடுவாரு. அவர் போயிட்டு ஒரு நூறு பேர் இந்த மாதிரி எங்க கப்பல் கட்டுற வேலை இருக்குது வாங்க அப்படின்னு கூட்டின்னு வருவாரு. கூட்டின்னு வந்துட்டு அவங்க அவர் வந்து அவங்கள பிட்ரே பண்ணி அவங்க வந்து கொலை பண்ணிடுவாரு. அதுக்கப்புறமா சூர்யாவோட இன்ட்ரோ வருது. சூர்யா போறாரு, உங்க என்ன பிட்ரே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நட்டியை வந்து நெருப்பு வச்சு கொளுத்திடுறாங்க. இப்போ இந்த சீன் வந்து ஓகே, இதுவே பரவாயில்லையான ஒரு சீன் தான். ஆனால் இது எப்படி ஸ்டேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சூர்யா வருவாரா வந்து ஒரு டைலாக் பேசணும்னா கூட எவனுமே இந்த படத்துல டைலாக் பேசணும்னா நார்மலாவோ அல்லது ஒரு எமோஷனை காட்டுற மாதிரி டைலாக் பேச மாட்டாங்க. ஒரு நாலு ஸ்டெப்பு வாக்கிங் தான், அங்கேருந்து இங்கே நடந்து வருவானுங்க, கையில் கத்தி எப்படி இப்படி வருவானுங்க.
எதுக்குடா அதை பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்குடா இதை பண்றீங்க, ஒண்ணுமே புரியாது நமக்கு. ஸ்பாயில் பண்ணிருச்சு அந்த படத்தையே வந்து பயங்கரமா ஸ்பாயில் பண்ணி வச்சுன்னு தான் சொல்லணும். அந்த காலத்துல சிவாஜி கணேசன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவார் இல்லையா, எதற்கு கட்ட வேண்டும் மாதிரி என்ன மாமலா மச்சான் அந்த மாதிரி ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ்லேயே பேசிட்டு இருக்கானுங்க. அது சூர்யா மட்டும் இல்லை, அந்த அந்த படத்துல ஒரு கேரக்டர்ல எவன் வந்து யாருக்கான ஒரு டைலாக் இருக்குன்னா நார்மலா பேசுற மாதிரி ஒரு நின்று யாரான ஒரு டைலாக் பேசணும் அப்படின்னா எவனுமே நின்று பேச மாட்டான். இப்படி வந்துட்டு இப்படி ஒரு ஆக்ஷன் கொடுத்து இப்படி பண்ணுவானுங்க, நடப்பானுங்க, எதுக்காக நடக்காதீங்க எதுவுமே தெரியாது. இப்போ அவனை கொளுத்திடுறாரு, அவங்க ஒய்ஃபையும் அவங்க குழந்தையும் இருப்பாங்க, அவங்களையும் கொல்லணும் கொல்லணும்னு இவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. இப்போ என்ன பண்ணுவார் சூர்யா, இல்லை அந்த அந்த அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, சூர்யா கையில இவங்க குழந்தைய கொடுத்துட்டு நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டு அது போய் செத்து போயிடும். அந்த நெருப்புலேயே விழுந்து பழனி என்னோட பையன் நான் காப்பாற்றி தீருவேன் அந்த பையனை வச்சுப்பாரு. அதுக்கப்புறமா ரோமானியர்களோட சண்டை வருது, நம்ம போருக்கு போறோம் கமான் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு தயாராவாங்க. அப்பதான் வந்து இந்த ஆதி நெருப்பே பாட்டுலாம் வரும். அந்த பாட்டுல வந்து விஷுவலா வந்து எனக்கு அந்த பாட்டோட எண்டிங்ல வரக்கூடிய அந்த டான்ஸ் போர்ஷன் அது விஷுவலா படமாக்கப்பட்ட விதம் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. விஷுவலாவே இந்த படம் வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. எல்லா இடங்களுமே ஃபைட் சீன்லாம் பாக்குறது நல்லா தான் இருந்துச்சு. அந்த பையன் கேரக்டர் வந்து இன்டர்வல்ல என்ன பண்ணோம், பெட்ரே பண்ணிடும் அவட. அதுக்காக ஒரு ட்விஸ்டோட முடிச்சுட்டு அதுக்காக சண்டை போட்டிருப்பாரு. இந்த படத்துல லாஜிக்கே கிடையாது. உனக்கு மரம் விட்டு ஸ்பைடர்மேன் மாதிரி மரம் விட்டு மரத்தான் வாழுங்க, அது என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பாடுங்க. என்னத்த இதெல்லாம் பண்றீங்க? பையன் என்ன பண்ணுவான், இன்டர்வல்ல வந்து சூர்யாவை கத்தியால குத்திடுவாங்க. ஓகேவா, இந்த பையன் கத்தியால குத்திட்டான், இது தப்பு. இன்டர்வல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சூர்யா அவனை போயிட்டு நான் உங்க அம்மா ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறேன், அவனை காப்பாத்துன்ற நோக்கத்தோட அவர் கூட்டிட்டு வந்தாரு. நல்ல விஷயம். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அவனை கூட்டின்னு வரும்போது அந்த ஊருக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவனுங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, கொல் கொல்லுன்னு கத்துவாங்க. சரி கத்துறதால விட்டாலும் கல் எடுத்து எறிவானுங்க. கல் அவன் மேல விழுது. அவர் சூர்யா வந்து அவனை பிடிச்சின்னு போறா, டமால் டமால் அடி போடுவாங்க கல்லுலயே. சூர்யா மண்டை மேல கல் விழும். ஏடா இது எப்படி இருந்துச்சுன்னா, இதை தானடா அவனும் பண்ணான், அவனை கொலை சொல்றீங்க, இப்ப நீங்க கல் எடுத்து அடிக்கிறீங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. செம comedy யா இருக்கும் படம் பாத்தீங்கன்னா. ஒண்ணு பண்ணுவானுங்க, வேற ஏதோ நடக்கும். அந்த பையனை வந்து ஒரு காடு கிளம்புன்னு சொல்லுவாங்க. அந்த காடு பயங்கரமான ஒரு காடு. அங்க போனா எவனுமே தப்பிக்கவே முடியாது. இந்த கருணாசலா வந்து டைலாக் பேசினு இருப்பாரு. அதுக்கப்புறமா சூர்யா என்ன பண்ணுவாரு, இவனை நான் காப்பாத்த சொல்லுங்கிறேன், இவன் அந்த காட்டுக்கு போனா நானும் கூடவே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அந்த காட்டுல போயிட்டு அந்த பையனை வந்து இந்த மாதிரி பா அப்படி இப்படின்னு பேசி கன்வின்ஸ் பண்ணலாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ என்னன்னா இங்க வந்து ஒரு கொர்க்கடைல் ஃபைட். இப்போ அந்த காடு வந்து பயங்கரமான காடுன்னு சொல்லிட்டாங்களே, கொர்க்கடைல் ஃபைட் வச்சு அது எவ்வளோ பயங்கரமா அப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு ஃபைட் வச்சிருப்பாங்க. இப்போ சரி ஓகே, ஃபைட் வைக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அது அந்த கொர்க்கடைலோட சிஜிஐலாம் ஓகே நல்லா தான் இருந்துச்சு. இப்போ என்னன்னா அந்த ஃபைட் அந்த ஃபைட்ல பையன் போய் கொர்க்கடைல் கிட்ட மாட்டிக்குவான். சூர்யா கீழே இருப்பாரு. கீழே இருந்து மலை மேலே போனோம். மலை மேலே ஒரு ஆறு இருக்குது. ஆஹ் ஆறோட அருவி மாதிரி, அந்த அருவியோட மேலே அவன் இருக்கிறான், இவர் கீழே இருக்கிறார். இவர் ஓடுவார். அந்த கொற்கடையில வந்து துரத்திட்டு வர இந்த பையனை இவன் அந்த கொற்கடையில விட பயங்கர ஸ்பீடா ஸ்விம் பண்ணுவான். என்னடா இந்த யாரா நீ, நீ திடீர்னு மரம் விட்டு மரத்தானுங்க, கொற்கடையிலோட வேகமா நீந்துறானுங்க, எதுவுமே புரியாது. என்ன நம்ம எங்க வந்து உட்காந்துருக்கிறோம், என்ன படம் பார்த்துருக்கிறோம், ஒண்ணுமே புரியாது. ஒரு ஒரு வேர்ல்டுன்னா நீங்க சூப்பர் நேச்சர் எல்லாமே பண்ணலாம், ஆனா செட் பண்ணல, இது இங்கதான் இது இந்த படத்துல இதான் ரூல்ஸ், இதான் நடக்கும், இதுதான் இருக்கும் அப்படின்னு ஏதோ செட் பண்ணல, எதுவுமே இருக்காது. அந்த முதல்ல என்னன்னா சூர்யா இங்க இருந்து மேலே வந்துடுவாரு, அது வரைக்கும் அது துரத்துனே இருக்கும். இவன் அந்த முதலோட முன்னாடி நீந்தி போயினே இருப்பான். அவரு போயிட்டு அந்த முதலோட சண்டை போடுவாரு. ஆனா அந்த முதல்ல என்ன தெரியுமா பண்ணுவான்,
நான் வந்து ஒரு முதல்ல இருக்குன்னு வச்சுங்க, அவர் பையன் ஓகேவா நோட்டந்தேக்க
போறேன் இடையில வந்து விழுறான்னு வைங்களேன்.
இவன் அவனோட பெருசாதான் இவனோட பொறுத்தல் தான் அப்படின்னு நினைப்போம். இந்த.
முதல்ல என்ன பண்ணா, இதுதான் ஆக்சுவலி பவுண்டி ஹண்டர். இவன் அந்த அந்த பையனை மட்டுமே குறி வச்சு அதை மட்டுமே அவனை மட்டுமே கடிக்கிறதுக்கு போயிட்டு இருக்கோம். சூர்யாவை வந்து இது வந்து சூர்யா கூட ஒன் சூர்யாவை எந்த அட்டாக்குமே பண்ணாது. சூர்யா தான் இதை போட்டு கத்தியில போட்டு குத்துவாரு, அதை பண்ணுவாரு, இதை பண்ணுவாரு, அது எதுவுமே பண்ணாது. என்னோட இலக்கு நீ கிடையாது தம்பி, அவன் தான் என்னோட இலக்கு அப்படின்ற மாதிரி அவனை நோக்கியே போயிட்டு இருக்கான். சூர்யா வந்து அப்படியே ஜாலியா உட்காந்து, சரி நீ அவனை தான் இப்படி பிடிக்க போற, இந்த பக்கம் ஒரு குத்து, இந்தா இப்படி ஒரு குத்து சொல்லி சண்டை போட்டு இருப்பாரு. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அது எப்படி எடிட் பண்ணாங்கன்னு தெரியல. திடீர்னு முதலைக்கு இந்த பக்கம் இருப்பாங்க, அடிச்சுட்டாட்டு பார்த்தா தண்ணி கடியில இருந்து முதலை தூக்கி நிலுவாரு. என்னடா அது, அந்த அந்த சீன் கஷ்டப்பட்டு மேக் பண்ணிருக்காங்க, லாஜிக்கே இல்லாம எடிட் பண்ணிட்டு லாஜிக்கே இல்லாம ஒரு சீன் உருவாகுறதுனால அது மொத்தமா சுவாரஸ்யமே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வில்லன் பாபி தியோல், ஏன்னா வில்லனை பத்தி பேச மாட்டேங்கிறே அப்படின்னு கேட்பான். படத்திலே வில்லன் அப்படிதான் கேட்டிருப்பாங்க, சும்மா ஒரு இன்ட்ரோ கொடுத்து வச்சிருப்பாங்க, அவருக்கு ப்ரூட்டலா காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தையே ஒரு மாதிரி காட்டியிருப்பாங்க, அவ்வளவுதான். லுக்கா மட்டும்தான் அந்த வில்லன் போர்ஷன் இருக்க தவிர மற்றபடி பெருசா ஒண்ணுமே இல்லை. இந்த இன்டர்வல்ல நடக்கக்கூடிய பைட்டு, அங்க ஒரு சண்டை வருதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சண்டையில வந்து யார் வருவாங்கன்னா அந்த வில்லனோட பசங்க வருவாங்க. அவங்கள வந்து இவர் போட்டு தள்ளிடுவாரு இன்டர்வல்ல. அதுக்கப்புறம் வில்லனுக்கு இவருக்கும் ஃபைட்டுன்ற மாதிரி தான் இன்டர்வல்ல கொண்டு போவாங்க. அதுக்கப்புறமா வில்லன் என்ன சொல்லுவாருன்னா, அவனை இன்னும் இத்தனை நாளுக்குள்ள அவனை முடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கா கிட்ட எல்லாம் ப்ராமிஸ் பண்ணிட்டு இருப்பாரு. ப்ராமிஸ் பண்ணதுக்கு அப்புறமா சரி ப்ராமிஸ் பண்ணியே அதுக்கு ஏதாவது பண்ணுவியான்னா அது ஒன்றும் பண்ண மாட்டாரு. ப்ராமிஸ் மட்டும் பண்ணிட்டு டைலாக் பேசிட்டு இருப்பாரு. சேம் சேம் பாடி லாங்குவேஜ், நடந்துகிட்டே தான் டைலாக் பேசுவாங்க எல்லாரும். ஏன்டா நடிக்கிறீங்க இந்த படத்துல நடிச்சவங்களாம் எங்களேன், ஜிம்முக்கு போய் நம்ம வந்து உடம்ப மெயின்டைன் பண்ணணும் அந்த படம் முழுக்க அப்படின்னு தேவையான இருக்காது. அந்த ஷூட்டிங் பொருளை போய் டைலாக் பேசுறதுக்கே நடந்துருப்பாங்க, பல கிலோமீட்டர்கள் நடந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இத்தனை டேக் சார் அப்படின்ற போது பல கிலோமீட்டர் வாக்கிங் தான். எல்லாருக்கும் ஃபேட் லாஸ்லேருந்து எல்லாம் பாடியை ஃபிட்டாக வந்துருப்பாங்க இந்த ஷூட்டிங் ஸ்பாட் போயிட்டு வந்தவங்கலாம். டைலாக் பேசணும் இங்கே முக்கியமாக. இப்போ இவன் வந்து அவனை போட்டு தள்ளுறேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டான் அந்த காக்கா என்கிட்ட எல்லாம். ஆனால் இவன் எதுவுமே பண்ணல. இதை பார்த்து இன்னொரு பையன் என்ன பண்ணுவான், நம்ம போய் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவான். இந்த பசங்களோட வேலை அப்படின்னா போவாங்க, ஐவாங்க, சாவாங்க, மறுபடியும் வருவாங்க. இதுதான் வேலையே. இப்போ இங்கே வந்து கங்குவா இல்லையே இல்லை, அதனால கங்குவா வந்து காட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
போய் அவங்க உமன்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து ஏதோ எடுத்துன்னு வரேன், மூலிகை எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு போவாங்க. உமன்ஸை வந்து ஃபைட் பண்ண வைக்கணும், அங்கே இருக்கக்கூடிய உமன்ஸை வந்து சண்டை போடுவாங்க அப்படின்னு காட்டுற மாதிரி ஒரு சீன், நல்ல சீன் தான். ஆனால் இது ஸ்டேஜ் பண்ண விதம், இந்த படத்தோட பிரச்சனையே இது இன்னும் நல்லா ஸ்டேஜ் பண்ணியிருந்தாலே இதுவே ஒரு இன்னும் ஒரு ஒரு சுமாரான படமாவது வந்திருக்கும். ஸ்டேஜ் பண்ண விதத்தில் இருக்கக்கூடிய விஷயம் தான். இப்போ நீங்கள் ட்ரைலர் கட்டில் பார்த்துருப்பீங்களா, ஒருத்தர் பத்துன்ற சொட்டு சொட்டுக்குள்ள கங்குவா இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தலையை இப்படி திருப்புவோம். அந்த சீனுக்கு அவன் பண்ணுற விதம் சரியாக இருந்துச்சு. அதே சீனில் அந்த உமன்ஸ் கேரக்டரை வந்து நாங்கள் எலிவேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து டைலாக் பேசுவோம். அது அதே மாதிரி வேற மாதிரி பேசின்னு இருக்கும். அது சுத்தமாக அந்த சீனுக்கும் அந்த இதுக்கும் செட்டே ஆகலை. அதே மாதிரி இப்போ நீங்கள் உமன்ஸை வந்து பெருசாக காட்டணும் அப்படின்றதுக்காக தான் அந்த சீன் வச்சுருக்கீங்க. ஆனால் அந்த சீனில் என்ன நடக்குது, அவங்களுக்கு தான் சண்டை தெரியல, அவங்க எதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பயப்படுறாங்க, பயப்படுற மாதிரி ஐயோ என்னை விட்டுருங்க யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. பயந்துட்டு அப்புறமா ஒரு விசில் மாதிரி இருக்குது, அது விசில் அடிச்சு ஊதுறாங்க. அவர் கா சூர்யாவுக்கு கேட்கும் கங்குவானே கங்குவானே கங்கு, மொத்தம் இந்த படத்துல இருக்கிற எல்லாரும் கங்குவா கங்குவான்னு. ஏன்னா நீங்க என்ன தான் அடிக்கிறீங்க, ஏதாவது நீங்க பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க விசில் அடிக்கிறாங்க, அங்கே சூர்யா வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணாரு விசில்லையே. அப்புறமா சொல்லிட்டாரு கங்குவானே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுங்களாம் சேர்ந்து அவங்கள சண்டை போடுறாங்க. இந்த பொண்ணுங்க வரக்கூடிய இடத்துல, அதாவது இந்த காலா படம் பார்த்தீங்கன்னா ரஜினின்றவர் வந்து காலான்ற ஒரு ஒருத்தர் கிடையாது, அவர் ஒரு சித்தாந்தம், நீங்க எல்லாரும் தான் காலா அப்படின்ற மாதிரி கட்டியிருப்பாங்க. அந்த படத்துல அதுக்கு நல்லா கட்டியிருப்பாங்க. இந்த படத்துல நீங்க எல்லாருமே கங்குவா தான் அப்படிங்கிறத அந்த ஸ்டேஜ் பண்ண விதத்துல பயங்கர டிராமா மாதிரி ஒரு மாதிரி செட்டே ஆகாத மாதிரி ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. அதனாலே அந்த சீன் வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஒன்று இது மேக்கிங்கே ஸ்பாயில் ஆயிடுச்சு. இன்னொன்று நீங்க உமன் சண்டை போடுவாங்கன்னு காட்டுறீங்க, அது ஏன் கங்குவா கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் அவங்க சண்டை போடணுமா? அது தெரியவே இல்லையே, அவங்க தான் சண்டை தெரியுமே, போன உடனே எங்களை அடிச்சு சாப்பிட்டுருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மேக்கிங்கே நல்லா இருக்குது இதெல்லாம். ஆனால் அந்த சீன் உள்ள இருக்கிற லாஜிக்கு லாஜிக் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, அது ஸ்டேஜ் பண்ண விதமே வந்து ஒரு எயிட்டி நைன் எயிட்டிஸ் நைன்டிஸ்ல வந்த படம் மாதிரி ஸ்டேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. அது சுத்தமாக எனக்கு தெரியல. ரெஃபரன்ஸே வந்து நம்ம வந்து பீரியட் ஃபிலிம் எடுக்கிறோம், அதனால பழைய ஓல்டு ஸ்டைல் ஆஃப் மூவிஸ்லேருந்து வந்து மேக்கிங் அந்த மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு வந்துட்டாங்களான்னு தெரியல, சுத்தமாக செட்டே ஆகல. இப்போ இவங்க போய் அட்டாக் பண்ணதுக்கு அப்புறமா சட்டப்பாறைன்னு ஒரு இடம் வச்சு காட்டுவாங்க. அங்கே போயிட்டு இவங்க ஏதோ பேசிட்டு இருப்பாங்க. அதாவது அந்த அஞ்சு லேண்டுக்கும் வந்து பொதுவான ஒரு இடம் சட்டப்பாறை அப்படின்ற இடத்துல வந்து இவங்க ஒரு நாலு பெரிய மனுஷங்களா இருப்பாங்க. நிறைய ஹாலிவுட்டோட இன்ஸ்பிரேஷன் இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த சீனே மேக் பண்ணி வச்சிருப்பாங்க. அங்கே எல்லாரும் வருவாங்க. அந்த பாபி டியோல் வில்லனும் வருவார். வந்துட்டு என்ன பண்ணுவார், சட்டப்பாறைன்னு சொல்கிறாங்களே, ஒரு வேளை இது வந்து பயங்கரமான இடமா இருக்கும் போல, இவங்கெல்லாம் பயங்கர பவர்ஃபுல்லான ஆள், அதனால தான் இவங்க இவங்க கட்டுப்படுறாங்கன்னு நினச்சா இவர் வந்து இவங்க எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு இருப்பாரு. என் கூட யார் இருக்கிறாங்களோ அவங்க மட்டும் இருங்க, இல்லாதவங்கெல்லாம் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டுட்டு இருப்பாரு. டிவி அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபி டியோல் போவாரு. ஃபைட் நடக்கும். ஒரு ஃபைட் நடக்குது, ஒரு ஐயாயிரம் பேர் சம்திங் அவ்வளோ வராங்கன்னு வைங்களேன். அவங்கள ஒரே ஆள் வந்து அடிக்க போறாரு அப்படின்னா ஸோ இதை கொஞ்சமாவது அந்த ஃபைட்டு அந்த ஃபைட்டை எப்படி அவர் எக்ஸிக்யூட் பண்ணுறாரு அதில் ஏதாவது கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை. அதெல்லாம் விட்டுட்டாங்க. அதெல்லாம் விட்டுட்டு சூர்யாவுக்கு அந்த பையனு அந்த பையன் பையன் வந்து சூர்யாவை மன்னிச்சாரா இல்லையா, ஏற்றுக்கிட்டாரா இல்லையா அப்படிங்கிறத காட்டுறாங்க. கதை களத்தை இவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கல. அதுக்கப்புறமா அதுக்கு இன்டர் கட்டில் காட்டுவாங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து சூர்யாவுக்கும் கடைசி கிளைமேக்ஸ் எல்லாம் சூர்யா மறுபடியும் காட்டுவாங்க. அது வந்து இன்டர் கட் ஆகி இன்டர் கட் ஆகி இங்கே இவர் சண்டை போட்டிருப்பாரு, இங்கே அவர் சண்டை போட்டிருப்பாரு. பயங்கர லாஜிக்கே இருக்காது. திடீர்னு யோகி பாபு கண்ணு எடுத்துட்டு வந்து சுட்டுக்கிட்டே வருவார். என்னடா பண்றீங்க, எதுக்குடா அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ பைத்தியக்கார உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிற மாதிரி. எனக்கெல்லாம் படம் பார்த்துட்டு இருக்கும்போது படம் ஃபுல்லாக பயங்கர சிரிப்பாக இருக்குது. என்னடா நடந்துட்டு இருக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல. படம் புரியுது இதெல்லாம் ஓகே, அது பா அது நான் அவங்க நட நடத்துகிற அவங்க நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பா இருந்துச்சு எனக்கு. ஏன் சிரிப்பா வந்துச்சுன்னு தெரியல. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஏன்னா டயர்ட் ஆயிடுச்சு படம் பார்க்கும் போதெல்லாம். இந்த கதையோட பாசிட்டிவ்னா விஷுவல்ஸாக வந்து நல்லா இருந்துச்சு, ப்ரொடக்ஷன் வேல்யூ இருந்துச்சு. பாசிட்டிவ்னா சூர்யா வந்து ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அவரோட கேரக்டர் மட்டும் தான் ஓரளவுக்கு இருந்துச்சு. அந்த கங்குவான கேரக்டர் பிரான்சிஸ் கிடையாது, அவன் இல்லாமலே இருக்கலாம் அந்த படத்துல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. திஷா பட்டானியோட பிக்கினி சீன் வரும், அது வந்து நல்லா இருந்துச்சு. அதை நீங்கள் போய் பாருங்க. சிவா மாதிரியான ஒரு டேரக்டரை நம்பி இவ்வளோ க்ரோஸ் இன்வெஸ்ட் பண்ணி எப்படி படம் நடத்தாங்க அப்படின்னு எனக்கு வந்து தெரியல.
This is what happens when you give little men big guns. Good luck, boy!
Oh, you all right, dude?
Yeah, I'm good.
The gun fell off the table.
Is the gun okay?